ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜபா. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Kaithozil ullagam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் ஒரு ஒன்றா ஒரு பூ போட்டிருக்கேன். இந்த மாதிரி பூ யாரும் போட்ட மாதிரி தெரியல வீடியோவில். ஆனால் நான் நானாக யோசித்து இப்படி போட்டேன். இது அழகாக வந்திருக்கு. உங்களுக்கு இது என்ன பூ அப்படின்னு சொல்லி, அதாவது ரோஜாவா மல்லிகையா, நான் மல்லிகை பூ பூத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சி நான் எனக்கு பார்க்கும்போது அப்படி தான் தோணுச்சு. மல்லிகைப்பூ நல்லா அடுக்கு மல்லிகை விரிஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் இவங்க இந்த ஒயிட்டில் போட்டிருக்கேன். இது அழகாக அழகாக வந்துருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்டில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். அதே மாதிரி இது மாதிரி போடுறதுக்காக ஒரு இது போட்டு வச்சுருக்கேன் நான். அப்புறம் பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ட்ரை பண்ணேன். இது எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பூ நல்லா இருக்கா இல்லை இந்த மாதிரி பூ நல்லா இருக்கான்னு பார்த்து எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து ஒரு ஹார்ட் ஷேப் வயர் கூட வந்து போட்டு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். முதல்ல ஹார்ட் ஷேப் கூட போட்டு போட்டேன். அந்த மூடி போடுறதுக்காக நான் இது பண்ணும்போது அந்த மூடி போடுறதுக்கு மெஷர்மெண்ட் அளந்த வீடியோஸ்லாம் என்கிட்ட அழிஞ்சு போச்சு. நான் புதுசாக திரும்ப உங்களுக்கு அந்த அந்த கூடை முடிச்சோடனையும் புதுசாக உங்களுக்கு அந்த ஹார்ட் ஷேப் கூட போட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த பூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூ எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். இது மாதிரி மொத்தமாக பூ போட்டு உங்களுக்கு ஃப்ளவர் வாஸில் வச்சு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ போடும்போது உங்களுக்கு இதை நான் எப்படி போட்டேன்னு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.